இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்க மீன் வறுவல் தான் பண்ண போகிறோம். அதுக்கு நான் வந்து தேங்காய் எண்ணெய் தான் எடுத்துருக்கேன். தேங்காய் எண்ணெயில் செஞ்சால் தான் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் தேங்காய் எண்ணெய் ஊற்றி செய்யுங்க. ஒரு ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு ஊற்றிருக்கேன். எண்ணெய் ஊற்றிட்டு இதில் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், இது கூடயே உப்பு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை வந்து இந்த டைமில் ஆன் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். மசாலா பாருங்கள், நல்லா எண்ணெயில் கா எண்ணெய் காஞ்சதுமே மசாலா இந்த மாதிரி பொங்கி வர ஆரம்பிக்கும். அந்த டைமில் ஒரு வெங்காயம், நாலஞ்சு பல் பூண்டு, பச்சை மிளகாய் ரெண்டு போட்டு நல்லா வதக்கி விடுவோம். அவ்வளோதான். இந்த மாதிரி வெங்காயம் பூண்டுலாம் போட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறமா நான் பார்த்தீங்கன்னா ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து கிளறி விடுவோம். அது லைட்டாக கொதிச்சு வரட்டும், மீன் போட்டுக்கலாம். அவ்வளோதான். நல்லா கொதிக்க ஆரம்பித்து நல்லா கொதிக்க வைப்பாங்க. நல்லா மேலே எண்ணெயும் பிரிஞ்சு வர மாதிரி இருக்குது. இந்த டைமில் நான் வந்து அயில மீன் தான் இந்த மாதிரி முழுசாக கோடு போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இந்த மீனை மசாலாவில் வச்சிடலாம். அப்படியே ஒரு ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே வேக விட்டதுக்கு அப்புறமா அடுத்து இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். மூடி வச்சிடலாம். அப்பப்போ எடுத்து நல்லா திருப்பி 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 வேக வச்சு எடுத்துக்கலாம். கருக விட்டுறக்கூடாது. இப்படி மசாலா எடுத்து அப்படியே மேலே வச்சு விடணும். அப்போ வந்து இன்னும் நல்லா வேகிறப்போ மசாலா வந்து நமக்கு பிடிக்கும். அதுங்குள்ளேயும் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வெந்துருச்சு. இனி ஒரு ரெண்டு தடவை, இன்னும் ஒரே ஒரு தடவை திருப்பி போட்டு வேக வச்சா கூட போதும். நல்லா அந்த பச்சை நம்ம இதில் எல்லாம் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, புளிப்பு, மிளகா, அந்த காரம், பச்சை மிளகாயோட காரம் இதெல்லாம் சேர்ந்து இந்த மசாலாவில் இறங்கி நம்ம நார்மலாகவே மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டாலே மீன் வந்து இஷ்டத்துக்கு எடுத்து சாப்பிடுவோம். ஆனால் இந்த மாதிரி மசாலாலாம் போட்டு செய்கிறப்போ வேணான்னு சொல்லுவோமா? சொல்லுங்கள் பார்க்கலாம். நல்லா மீன் வந்து அப்படியே சாஃப்டாக வெந்து வரும். நம்ம வந்து எப்பயுமே பாருங்கள், நம்ம எண்ணெயில் பொரித்து எடுக்கிறது நல்லா மொறு மொறுப்பாக இருக்கும் மேலையெல்லாம். ஆனால் இந்த மீன் வந்து அப்படியே கார சாரமாக புளிப்பாக அப்படியே சாஃப்டாக இருக்கும். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம், ஒரே நிமிஷம், அவ்வளவுதான். நல்லா அந்த தண்ணியெல்லாம் வற்றி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்து எண்ணெய் மட்டும் தனியாக வருது பாருங்கள். அவ்வளோதான். இதில் மசால் வந்து மறுபடியும் நம்ம த மறுபடியும் வேக வைக்க தேவையில்லை, ஏன்னா நல்லா வெந்துருச்சு பாருங்க. நம்ம முதல்ல அந்த எண்ணெய் புளி ஊற்றுறதுக்கு முன்னாடி இருந்துச்சுல, அந்த மாதிரி பக்குவத்துக்கு வந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். உங்களுக்கு வேகலைன்னா இனி கொஞ்சம் நேரம் நீங்கள் நீங்கள் வேக வச்சுக்கலாம். அப்படியே தட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. அப்படியே ஒன்று ஒன்றும் எடுத்து ஒவ்வொருத்தருக்கும் அப்படியே தட்டில் வச்சு இந்த மாதிரி கொடுத்தோம்னா எப்படி இருக்கும் நீங்கள் அப்படியே யோசனை பண்ணி பாருங்கள். சாப்பிட்றதுக்கே எனக்கு இப்போவே அப்படியே வாயில் எச்சி ஊறுது, அந்த அளவுக்கு இருக்குது. நான் போய் உடனே சாப்பிட போகிறேன்.
அப்படியே மசாலா எடுத்து சோறு பிணைஞ்சு இப்படியே சாப்பிட்ணும். அப்படியே சைடிஷாக அப்படியே மீன் வறுத்து மீனை ஒரு பீஸ் எடுத்துக்கணும். எப்படி சாஃப்டாக எப்படி இருக்குங்க. இந்த மாதிரி குழம்பாவோ பிசைஞ்சும் சாப்பிட்லாம், அப்படியே மீன் வறுவலாகவும் இதை சாப்பிட்லாம். நல்லா சாஃப்டாக சாப்பிட்றவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நல்லா உப்பு காரெல்லாம் அருமையாக இறங்கி அப்படியே சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். அப்படியே மீனை பிச்சு சோத்துக்குள்ளே வச்சு சாப்பிட்டா ம்.